Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ கேட்டதை முடித்து தர உன் வீட்டு வாசல் முன் வந்துவிட்டோம் தங்கமே. யாரெல்லாம் வந்திருக்கிறோம் என்று பார். இன்றைய நாள் என்னவென்று யோசித்துப்பார். வந்து அழைத்துப்பார் தங்கமே எங்களை. சனி பிரதோஷத்தில் ஒரு நல்ல செய்தி தர நானும் சிவனும் உன் வீடு தேடியே வந்துவிட்டோம் தங்கமே. மனதில் காயங்களோடு புண்பட்டு மௌன கண்ணீரோடு இருக்கிறாய். கவலைப்படாதே. வாழ்த்துகளோடு சொல்கிறோம், பாராட்டுக்களோடு சொல்கிறோம். ஒரு மிகப்பெரிய வெற்றியை நெருங்கிவிட்டாய். அருமையான நாளாக விடிந்துள்ளது. சனி பிரதோஷம் என்றால் சும்மாவா செல்வமே? இன்று ஒரு நல்ல செய்தி கேட்கப் போகிறாய். அந்த செய்தியை கேட்டதும் நெருப்பாய் கொதிக்கும் உன் மனம் பனியாய் குளிரப் போகிறது. சகல ஐஸ்வர்யங்களோடு உன் வீட்டில் அமர நாங்கள் இருவரும் வந்துவிட்டோம். இன்று இரவுக்குள் உனக்கானது நிகழ்ந்துவிடும் தங்கமே. ஒரு மாற்றம் உடனே தெரியும் உனக்கு. உன் வாழ்வில் மாற்றங்களை ஏற்படுத்தப் போகிறோம். உனக்கான வெற்றி நெருங்கிவிட்டதால் தான் இந்த பதிவை கேட்கிறாய். நீ செய்வதை விரும்பி செய்துவிடு தங்கமே. மனவேதனையை போக்கி நிம்மதியை தர உன் அருகில் நாங்கள் இருப்பது தெரிந்து கொள்ளப் போகிறாய். செல்வமே, திரும்பவும் சொல்கிறோம், வீடு தேடி வந்து விட்டோம் நானும் சிவனும். சனிக்கிழமை காலையிலேயே வீடு தேடி வந்த எங்களை வரவேற்று வேண்டிய வரங்களை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், வாங்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு நல்லது நடக்கும் தங்கமே. செல்வமே, முதலில் ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ. மனக்கவலை என்ற செத்த பாம்பை கையில் பிடித்து வைத்துக்கொண்டு விட முடியாமல் கதறிக்கொண்டிருக்கிறாய். அந்த கவலையை முதலில் விட்டொழிந்துவிடு. மகிழ்ச்சி தானாக வந்து சேர்ந்துவிடும். ஆம் தங்கமே, இன்று பிரதோஷம், அதுவும் சனி பிரதோஷம். வாழ்க்கை கடவுள் தந்த பரிசு தங்கமே. இன்றைய நாளில் நாங்கள் சொல்வதை முழுவதுமாக கேட்டு தெரிஞ்சுக்கோ. மற்றவர்களிடம் ஒரு கடும் சொல்லை சொல்லும் முன் வாய் பேச முடியாதவர்களை மட்டும் நினைத்துப்பார். உன் சாப்பாடை குறை கூறும் முன் சாப்பிடவே வழி இல்லாதவர்களை நினைத்துப்பார். சொல்வது புரிகிறதா தங்கமே? உன்னுடைய வேலையை குறை கூறும் முன் வேலையில்லாமல் வாடுபவர்களை மட்டும் நினைத்துப்பார். சோகத்தில் உன் மனம் வாடும் போது கடவுள் தந்த வாழ்க்கை என்ற பரிசுக்கு நன்றி சொல்லி முகத்தில் சிரிப்பை மட்டும் தவள விட்டுக்கோ.
சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொள் தங்கமே. உனக்காக யாரும் இல்லை என்ற வருத்தத்தால் ஏதேதோ பேசுகிறாய், ஏதேதோ செய்கிறாய். உனக்காக யாருமே இல்லை என்று யார் கூறியது? நீ அழைத்தால் உன்னை காக்க நாங்கள் இருவரும் வந்து விடுவோம். அருமையான நாளில் உன் கண்முன் தெரிந்துள்ளோம். உன் பிரிவை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஏன் பிரிவு ஏற்பட்டது? அன்பு அதிகமாகும் பொழுது பிரிவு நிகழ்ந்து விடுகிறது. பிரிவு நிகழ்ந்து விடும்போது உன் அன்போ ஆழமாகி விடுகிறது. இருவரும் இணைந்திருக்கும் போது அன்பில் சோதனை வேதனையை தந்து விடுகிறது. உண்மைதானே தங்கமே? சோதனையின் ஆழம்தான் அன்பை பற்றிய உண்மையை முழுமையாக வெளிப்படுத்தி உனக்கு காண்பிக்கிறது. இதுதான் இயல்பின் விதி தங்கமே. பொறு, அவசரப்படாமல் பொறு. புரிதலும் நிதானமும் உனக்கு தவறும் பட்சத்தில் அவர்களோடு சேர்ந்து பயணிக்கும் அத்தனை பேருக்குமே நிம்மதி இருக்காது. எப்படியெல்லாம் பிணற்றி கொண்டிருக்கிறாய் யோசித்துப்பார். ஏன் இப்படி ஒடிந்து போயிருக்கிறாய்? மனதால் ஒடிந்து போயிருக்கிறாய். எழுந்திரு தங்கமே, வீழ்ந்திருக்க கூடாது. ஓடினால் உயரத்தில் இருப்பாய். நீ ஓய்வெடுத்து விட்டால் ஓரத்தில் கிடப்பாய், ஓரத்தில் தள்ளிவிட்டு விடுவார்கள். சொல்வதை நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில் எதிர்ப்பும் எதிர்நீச்சலும் இருந்தால்தான் உன் வளர்ச்சி இருக்கும், உன்னுள் வளர்ச்சி இருக்கும். வாழ்வில் எதிர்ப்பும் எதிர்நீச்சலும் இருந்தால்தான் வளர்ச்சியும் இருக்கும். உடலில் உள்ள அவயவங்கள் குறைந்து விட்டால் என்ன ஆகும்? எனவே வாழ்க்கையில் பொறுமையை கடைபிடித்து விடு, மௌனத்தை கடைபிடித்து விடு. முக்கியமான மற்றை மட்டும் பேசு. அனாவசியமான பேச்சோ அனாவசியமான செயலோ உனக்கு தேவையே இல்லை. எவர்களும் எப்படியும் போகட்டும், நீ நீயாகவே இருக்கணும். அவர்கள் இப்படி செய்கிறார்கள் அப்படி செய்கிறார்கள் என்று அடுத்தவர்களை பார்த்தால் உன் வாழ்க்கை பாதை ஓட்டையாகிவிடும் தங்கமே. எதற்கும் கவலைப்படாதே என்றுதான் சொல்கிறோம். உன்னை புகழ்ந்தாலும் சரி இகழ்ந்தாலும் சரி அமைதியாக இருந்துவிடு. நீ யாருக்காகவும் வாழ வேண்டாம், உனக்காக மட்டும் வாழ்ந்துவிடு. ஏன்னா இங்கு எதுவுமே நிரந்தரம் இல்லை, எல்லாம் மாறக்கூடியதுதான். மனிதர்கள் மாறுவார்கள், அன்பு மாறும், பாசம் மாறும், அனைத்தும் மாறும். மாற்றமான உலகில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உனக்கு மாற்றம் வேண்டுமெனில் நீ ஏமாறக்கூடாது. வாழ்க்கையில் மேடு பள்ளம் இருக்கத்தான் செய்யும். நீதான் அதில் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கிடணும். யோசித்துப்பார். ஈசலின் வாழ்க்கையை யோசித்து பார்த்திருக்கிறாயா? ஈசலின் ஆயுட்காலம் ஒரு நாள் தான். அதை இறப்பை பற்றி கவலைப்படுகிறதா? இறப்பை பற்றி கவலைப்பட்டால் வாழ்க்கை நரகமாயிடும். முடிந்தவரை ஒவ்வொரு உதாரணமாகவும் எடுத்துக்கொண்டு உன்னை மாற்றிக்கொள்.
பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். ஆனால் நீ எப்படி நல்ல பேரோட வாழ்ந்தோங்கிறது தான் முக்கியம். உன்னை பிடித்தவர்களை கூட வச்சுக்கோ, பிடிக்காதவர்களை போக விடு, போக விட்டுடு. போனாலும் பிடித்து இழுக்காதே. எதிர்பார்ப்பு இல்லாமல் வாழ முடியாது. முடிந்தவரை மற்றவரிடம் இருந்து எதிர்பார்ப்பதை தவிர்த்து விடு. எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்தது, எது நடக்கவிருக்கிறதோ அதுவும் நன்றாக நடக்கும்னு நினைச்சுக்கோ. பேசுவதை குறைத்து கொண்டு அடுத்தவர் செயலை கவனிக்க வேண்டும். அழகிய முகத்தை கண்டு ஏமாந்து விடாதே. இனிமையான பேச்சை கேட்டு நம்பி விடாதே. இதுவும் கடந்து போகும், எதுவும் நிரந்தரமில்லை இந்த உலகத்தில். நானும் ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக்கொண்டேதான் இருக்கிறோம். வாழ்க்கை என்றால் வேதனைகளும் சோதனைகளும் இருக்கத்தான் செய்யும். துன்பம் என்னும் சகதியில் சிக்கி நீ வீழ்ந்து விட்டால் சரியானபடி வாழ்ந்து சாதித்து காட்ட வேண்டும். அதுக்கு என்ன வேணும்னா நல்ல கருத்து வேணும், நல்ல எண்ணம் வேணும், உன்னுடைய உழைப்பு வேணும், உன்னுடைய முன்னேற்றம் தெரியணும், இவ்வளவுதான். ஆனால் வெறும் கருத்துக்கள் மட்டும் வாழ்க்கையாகிடுமா? யோசிச்சுப்பார். நார் எதுக்கு தேவை? பூக்களை தொடுத்து மாலையாக்குவதற்குத்தான் நார் தேவை. ஆனால் நார் மட்டுமே மாலை இல்லையே, மாலையாகிவிடுமா? யோசித்து பார் தங்கமே. அதுபோல்தான் உன்னுடைய செயலும் இணைந்த எண்ணங்களும் கருத்துக்களும் தேவை. அனைத்தும் ஒட்டுமொத்தமாக ஒரே இடத்தில் இருக்கணும். கட்டெரும்பு கட்டுமரத்தை கூட கணம் பார்க்கும் தன்மேல் கொண்ட நம்பிக்கையால், காற்று கூட கரைகளை உடைத்து எரியும் தன்மேல் கொண்ட நம்பிக்கையால், உன்மேல் நம்பிக்கை கொண்டு முன்னேறி வா. கண்ணமைக்கும் நேரத்தில் வெற்றி நிச்சயம். இன்று சனி பிரதோஷத்தில் நானும் சிவனும் உனக்கு நல்ல அறிவுரையை தந்துள்ளோம். நல்ல செய்தியை செவியில் கேட்கப் போகிறாய் என்று சொல்ல வந்துள்ளோம். இதை கேட்டு மனத்தெளிவோடு எழுந்து உன்னுடைய வேலையை பார்க்க துவங்கு. அனைத்தும் என்று நிச்சயமாக நீ எதிர்பார்த்தபடி நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.